26க்கு கேண்டிடேட் யாருன்றது நான் முடிவு பண்ணுவேன்னு ஐயா சொல்றாரு. யாருன்னு நான் தான் முடிவு பண்ணுவேன்னு புள்ள சொல்றாரு. இவ்வளோதான். கேண்டிடேட் முடிவு பண்ணுற அதிகாரத்தை அன்புமணிட்ட கொடுத்தா அன்புமணி அவர் மனைவியும் சேர்ந்து அவங்க இஷ்டத்துக்கு போட்டுக்குவாங்க. கட்சிக்கு விசுவாசம் இல்லாதவனா காசு யார் அதிகம் கொடுக்குறாமோ அவனுக்கு போடுவாங்க போஸ்டிங். இவ்வளோதான் இஷ்யூ. இதை ஏலம் விட்டு திண்டிவனம் தொகுதி ஒரு தரம் ரெண்டு தரம்னு விட்டு சம்பாதிக்கலாம், தருமபுரி தொகுதி ஒரு தரம்னு சம்பாதிக்கலாம்னு அவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. இது போக செலவு ஒரு கட்சி கொடுக்கணும், ஏடிபி டிஎம்கே யார் கூட கூட்டணி சொல்லி பெரிய பல்காக ஒரு அமௌண்ட் வரும், அதை எடுத்துகிட்டு போகலான்னு பிளான் போட்டாங்க. நான் தான் கூட்டணி முடிவு பண்ணுவேன், கட்சியில் விசுவாசமாக இருக்கணும் தான் முடிவு பண்ணுவேன். 25 வருஷமாக விசுவாசமாக கட்சிக்காகவே என்ன போலவே ரோடு ரோடாக அலைஞ்சு வேலை செய்கிறவனை தான் இந்த வாட்டி எம்எல்ஏ ஆக்க வேண்டாம் ஐயா சொல்றாரு. இது பண்ணக்கூடாதுன்றாங்க. இப்போ எலெக்ஷன் இல்லைன்னா அன்புமணி திடீர்னு இந்த ரோசம்லாம் ஒன்றும் இருக்காது. இந்த 26 தேர்தலில் நமக்கு கேண்டிடேட்டுக்கு செலெக்ஷனுக்கு நமக்கு அதிகாரம் இல்லைன்னா அப்புறம் என்ன நான் கட்சி தலைவனாக இருந்து இவ்வளோ தான் இஷ்யூ. ஐயா வந்து நீ போன வாட்டி கூட்டணி வைக்க உன்னை விட்டு நீ என்ன கதிக்கு பண்ணுன்றது எனக்கு தெரியும். ஒருத்தன் ஜெயிச்சானா?
ஒருத்தர் கூட ஜெயிக்கல. சௌமியா அன்புமணி கூட ஜெயிக்கல.
நான் சொல்றது கேட்டிருந்தா ஜெயிச்சிருக்கலாமா?
ஆடியோலாம் வந்துச்சு, ஞாபகம் இருக்குல்ல? என்ன சடனா போயிட்டு பிஜேபியோட கூட்டணி வச்சிட்டாங்க, எப்படி போய் ஓட்டு கேட்கறது, இப்படிலாம் ஆடியோ வெளி வந்துச்சு.
நான் இந்த வாட்டி கூட்டணி முடிவு பண்றேன், ஜெயிக்க வச்சு காட்டுறேன்ட்டு ஐயா சொல்றாரு. இவ்வளவுதான் இஷ்யூ.
ஒரே ஒரு தடவை தானே, கொஞ்சம் அமைதியா இருந்தாருன்னா கட்சியே கையில வரப்போகுது.
துட்டுமா துட்டு நீங்களா கொடுப்பீங்க?
சரி சார், ஒரே ஒரு தடவை அப்படி ஒன்றும் இழக்கிறது நீங்க அப்படியே ஒண்ணுமே எல்லாத்தையுமே இழந்துட போறது கிடையாது ஒரு தடவை அமைதியா இருக்கிறதுனால.
இல்ல சார், எப்படினாலும் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு துட்டு வந்துச்சுன்னா அவர் மாநில தானே சார் கொடுக்க போறாரு. வேற யாரு
இந்த வாட்டி தரமாட்டார், தெளிவா இருக்கார். 10 நிமிஷம் கிடையாது உனக்கு. 24 எலெக்ஷன்ல வாங்கினி குட்டியா நீ? வீட்டில் இருக்க செலவு வச்சிருந்த துட்டெல்லாம் எடுத்துன்னு போயிட்ட, செலவு வச்சிருந்த படத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாருப்பா. இல்லை வெளியில சொல்லல இது வரைக்கும். அதான் சொல்றேன், சம்பளம் கொடுக்க காசு இல்லப்பா. அந்த தோட்டம் அவ்வளோ பெரிய தோட்டத்தில் பராமரிக்கணும்ல, ஒரு 20-30 பேர் வேலை பார்க்குறாங்க, சம்பளம் கொடுக்க வேணா. எங்க போற ஐயா? யோசிக்க வேணா. மொத்தத்தையும் சுரண்டி எடுத்துன்னு போற. நீங்க மட்டும் பொண்ணுக்கு பார்த்தா 12 லட்ச ரூபாய்க்கு ஹேண்ட் பேக், 5 லட்ச ரூபாய்க்கு செருப்பு வாங்கி கொடுக்குறீங்க.
இந்த எத்தனையோ கோடி பங்களா வேற கட்டிருக்காரு.
250 கோடி. கார்த்திக் என்று ஒருவர் பார்த்து கொண்டிருக்கார், அவருக்கு கட்சியில பதவி. புரியுதா? இதுதான் பிரச்சனை.